தேள் கடித்துவிட்டால் உடனே என்ன செய்ய வேண்டும்? நீங்களே எப்படி விஷத்தை முறிக்கலாம்? தேள் அப்படின்றது வேட்டையாடி உணவு உட்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த இனம் தாங்க. இதை வேட்டையாடுறப்போ அது தன்னோட குழுக்குல இருந்து ஒரு வித விஷத்தை பாய்ச்சுது. இந்த நிகழ்வு சின்ன விலங்குகள்ல மரணத்தையும் மனுஷங்களுக்கு பெரு வலியையும் கொடுக்கும். இருந்தாலும் பெரும்பாலான தேள் கடி இறப்புல கொண்டு போய் சேர்க்கிறது கிடையாது. வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தேள் வகைகளை ரொம்ப சக்தி வாய்ந்த விஷம் கொண்ட ஆபத்தான தேள் பார்க் தேள் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அறிவியல் பெயர் சென்ட்ரோயிட்ஸ் எக்ஸ்லிகாடா அப்படின்றது தான். உலக அளவில் இந்த பார்க் தேள் அரிசோனா மாகாணத்துல அதிகமா இருக்கு. மேற்குல தொடங்கி கொலராடோ ஆறு வழியா கிழக்கே கலிபோர்னியா, நியூ மெக்சிகோ வரைக்கும் இருக்கக்கூடிய நிலப்பரப்புல பரவி இருக்கு. இது பார்க் தேள் தேள்களுக்கே உரிய ரொம்ப அச்சுறுத்தலான தோற்றத்தை கொண்டிருக்கு. இதுல ஆண் இனம் சராசரியா 3.14 இன்ச் நீளமும் பெண் 2.75 இன்ச் நீளம் வரையிலும் வளரும். இதனுடைய வால் மற்ற வகை தேள்களை விட ரொம்ப மெல்லிசா இருக்குமாம். விஷத்தை முறிப்பது. ஒருவருக்கு பார்க் தேள் விஷத்தால ஏதாவது ஒவ்வாமை இல்லாத வரைக்கும் இந்த கடி பெருசான ஆபத்து இல்லை. ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிற பட்சத்துல இறப்புல கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த கடினால வரக்கூடிய கடுமையான வலியை தடுக்க முடியாதுங்க. உணர்வின்மை, வாந்தியோடு இணைந்து வரக்கூடிய வலி ஒரு சராசரி மனுஷக்கிட்ட 24லேருந்து 72 மணி நேரம் வரைக்கும் நீடிக்குது. நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நபர் ஒருத்தவங்களோ இந்த தேளால கடிக்கப்படுறப்ப கீழ்கண்ட வழிகளை பின்பற்றுங்க. பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உங்களை இந்த தேள் கடிக்காம உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரை கடிச்சிருந்தா நீங்க ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் கவனக்குறைப்பு இருந்தா கூட அந்த தேள் உங்களையும் கடிக்க சான்ஸ் இருக்கு. ஸோ சுற்றுமுற்றும் பார்த்து அந்த தேள் இல்லை அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க உறுதி பண்ணிக்கணும். அப்புறம் நல்ல முன்னெச்சரிக்கையோட நடவடிக்கையோட பாதுகாப்பு கையுறை ஆடைகளை போட்டுக்கோங்க. தேள் பக்கத்துல எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதை வெறும் கைகளால் தொடுறதை நிப்பாட்டிக்கோங்க. கடியின் வீரியத்தை தீர்மானிக்க வேண்டும். தேள் கடியால் ஒருத்தவங்களுக்கு திடீர்னு அதிர்ச்சி வரும். ஸோ அவங்களுக்கு மூச்சு திணறல், தலை சுற்றல், மார்பு வலி இல்லை சுவாசத்துல சிரமம் வந்துச்சுன்னா உடனடியாக அவங்க பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க. இந்த பார்க் தேள் கடியால குழந்தைங்களுக்கு பொதுவாக தசைப்பிடிப்பு, சீரற்ற உடல் இயக்கம், கழுத்தில் கண்களில் நடுக்கம், அமைதியின்மை, பதட்டம், ஆர்ப்பாட்டம், வியர்த்து கொட்டுறது இதெல்லாம் வரும். பொதுவாகவே பார்க் தேள் கடியினால கடுமையான வலி ஏற்படுமே தவிர வீக்கம் எதுவும் கடிச்ச இடத்துல உண்டாகிறது கிடையாது. இந்த அறிகுறிகள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபரை உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கணும். அவசர சிகிச்சை பிரிவில் பாதிக்கப்பட்ட நபரை சேர்த்தல். அந்த பார்க் தேள் கடிச்ச சந்தேகம் இருந்தாலோ இல்லை மேலே சொன்ன அறிகுறிகள் ஏதாவது இருந்துச்சுனாலோ உடனடியாக அவங்கள அவசர மருத்துவ உதவி என்ன அழைச்சு அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலாம். அந்த மாதிரி இல்லாத டைமில் பாதிக்கப்பட்ட நபரை எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும். கடந்த 40 வருஷத்தில் அமெரிக்காவில் ஒருத்தர் கூட தேள் கடியால் இறந்ததில்லை அப்படின்னு புள்ளி விவரத்தில் தெரிய வந்திருக்கு. இருந்தால் கூட பார்க் தேள் கடி ரொம்ப ஆபத்தான ஒன்று அப்படின்றத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ கன நேரம் கூட காக்காம அவங்கள பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் சீக்கிரமாக சேர்க்கணும்.
டிப்ஸ் அல்லது குறிப்புகள். தேள் சிலந்தி வகையை சேர்ந்த ஒரு உயிரினம் தான். இது வேட்டையாடுறதுக்கு பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் கடிக்குது. மனுஷங்களை வேணும்னே அது கடிக்கிறது இல்லை. தேள்கள் வந்து கலனிகளுக்கு அடியிலையோ இல்லை படுக்கை அறைக்கு அடியிலையோ மாட்டிக்குது. ஸோ அந்த டைமில் நம்ம காலை நுழைக்கிறப்போ வேறு வழி இல்லாமல் பாதுகாப்புக்காக கடிக்குது. பார்க் தேள் கடி கொஞ்சம் ஆபத்தானது. ஸோ உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறது அவசியமான ஒன்று. சம்பவம் நடந்த இடத்துல தேளை பார்த்தீங்கன்னா உடனடியாக அதுக்கு மேலே ஒரு ஜாடியை போட்டு கவிழ்த்துங்க. இல்லைன்னா குறைஞ்சது 8 இன்ச் நீளம் இருக்கக்கூடிய இடுக்கியை பிடிச்சு அதை அப்புறப்படுத்திடுங்க. தேள் கடிச்ச இடத்துல ஐஸ் கட்டியை வச்சு ஒத்தடம் கொடுக்கறது மூலமாக வலியை பாதியாக குறைக்கலாம். பார்க் தேள் கடியோட விஷமுறிவு மருந்து அரிசோனால மட்டும்தாங்க இருக்கு. ஸோ பார்க் தேள் கடியுடைய அறிகுறி ஏதாவது தெரியும் பட்சத்தில் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.